சின்னஞ்சிறு வயதினிலே என்னை பிடித்து விட்டவரே, சின்னஞ்சிறு வயதினிலே என்னை பிடித்து விட்டவரே, உங்க திரு ரத்தத்தாலே என்னை கிரயம் செய்தவரே, உங்க திரு ரத்தத்தாலே என்னை கிரயம் செய்தவரே. சின்னஞ்சிறு வயதினிலே என்னை பிடித்து விட்டவரே. எனையும் எந்த நினைவும் உம் நெஞ்சமறியும், எழுந்தால் நான் அமர்ந்தால் அது கூட தெரியும். எனையும் எந்த நினைவும் உம் நெஞ்சமறியும், எழுந்தால் நான் அமர்ந்தால் அது கூட தெரியும். நடந்தாலும் படுத்தாலும் என்னை சூழ்ந்து கொள்வீர், நான் போகும் வழியாவும் நன்றாக அறிவீர். நடந்தாலும் படுத்தாலும் என்னை சூழ்ந்து கொள்வீர், நான் போகும் வழியாவும் நன்றாக அறிவீர். நாவிலே சொல்வரும் முன்னரே அறிகிறீர், நாவிலே சொல்வரும் முன்னரே அறிகிறீர். சின்னஞ்சிறு வயதினிலே என்னை பிடித்து விட்டவரே. உயிராய் எந்தன் உயிராய் உமைத்தானே நினைத்தேன், உறவை விட்டு பிரிந்தே உம் கைகள் பிடித்தேன். உயிராய் எந்தன் உயிராய் உமைத்தானே நினைத்தேன், உறவை விட்டு பிரிந்தே உம் கைகள் பிடித்தேன். ஒரு பாவம் அறியாது நான் வாழ்ந்த போதும் ஒரு நாளும் ஒழியாமல் என்னை தூற்றும் உலகம். ஒரு பாவம் அறியாது நான் வாழ்ந்த போதும் ஒரு நாளும் ஒழியாமல் என்னை தூற்றும் உலகம். நிந்தைகள் மாறவே என் தலை உயர்த்துமே, நிந்தைகள் மாறவே என் தலை உயர்த்துமே. சின்னஞ்சிறு வயதினிலே என்னை பிடித்து விட்டவரே. உமை நான் விட்டு பிரிந்தே வேறெங்கு போவேன்? உயிருள்ள வார்த்தை யார் மூலம் பெறுவேன்? உம்மை நான் விட்டு பிரிந்தே வேறெங்கு போவேன்? உயிருள்ள வார்த்தை யார் மூலம் பெறுவேன்? உலகெங்கும் ஓயாமல் உம் கண்கள் உலவும், அதை மீறி வெளியேற யாராலே முடியும்? உலகெங்கும் ஓயாமல் உம் கண்கள் உலவும். அதை மீறி வெளியேற யாராலே முடியும்? ஓடி நான் ஒளியினும் உம் கரம் பிடித்திடும். ஓடி நான் ஒளியினும் உம் கரம் பிடித்திடும். சின்னஞ்சிறு வயதினிலே என்னை பிடித்து விட்டவரே.